இப்போ பொதுவா வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம அங்காளம்மன்ட்ட வேணும்னா வந்து கண்டிப்பா அந்த விஷயம் வந்து கைகூடும்?
அங்காளம்மன்ட்ட நீங்கள் நேர்மையாக எந்த விஷயம் கேட்டாலும் நடக்கும். என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, சுற்றி இருக்கவங்க எதிரி யாருன்னு தெரியல, எல்லாரும் சேர்ந்து என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க, நீங்கள் போய் கையெடுத்து வேண்டி அம்மா என்னை வந்து காப்பாற்றுமான்னு கேட்டிங்கன்னா வந்துடுவாங்க.
இப்போ அங்காளம்மனுக்குன்னு சிறப்பா என்ன வழிபாடு பண்ணணும்? எந்த நாட்கள்ல என்ன மாதிரியான விளக்குகள் ஏத்தணும்?
அதுக்கு வந்து எலுமிச்சைப்பழ விளக்கு தான். சாதாரணமாக பண்ணணுன்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் அந்தவங்க ரொம்ப பிடிக்கும். அதுக்கு அடுத்தது பிடிச்சது பார்த்தீங்கன்னா நான்வெஜ், மனித மாமிசம் தான் உங்களுக்கு பிடிக்கும்.
ம்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில நம்ம கூட அருள்வாக்கு BALAMURUGAN சார் இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கும் மேடம்.
ஸோ உங்களோட அருள்வாக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் நாங்கள் அந்த கோவிலில் பார்த்துருக்கோம். ஸோ மிக சிறப்பாக இருக்கு.
நன்றிங்க மேடம்.
அதாவது இப்போ நீங்க வந்து சொல்றீங்க இல்லையா, இப்போ அங்காளம்மன் சொல்லிட்டு, இப்போ அந்த ஒரு கோவில் கூட நீங்க இப்போ கட்டிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்,
இப்போ அந்த கோவில் பத்தி சொல்ல முடியுமா? அந்த கோவிலோட சிலை வந்து எப்படி இருக்கணும், அந்த மாதிரி விஷயங்கள்.
இது இன்னும் வந்து கட்ட ஆரம்பிக்கலை. அது ஆரம்பிச்சோன்னா 10 தலை காளி, அங்காளம்மோட விஸ்வரூப காளி. அது அந்த அம்மாவுக்கு மட்டும்தான் உலகநாயகன்ற பட்டமும் இருக்குது. அந்த பட்டத்தோடு தான் அவங்க வராங்க.
ஓகே. அது என்ன 10 தலை காளின்னு எனக்கு புரியல.
10 தலைன்னு சொல்கிறது சிவனுக்கு மட்டும்தான் 10 தலை உலகநாயகன்ற ஒரு பட்டம் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா உலக நாயகன்ற பட்டமும் நாயகன்ற பட்டமும் இந்த மாமா மட்டும்தான்.
ஓகே. இப்போ வந்துட்டு அந்த மாதிரி சிலையெல்லாம் வைக்கும் போது சுத்தபத்தமா இருந்து தானே செய்யணுங்க.
வேறையா? ஆமாம்,
அது என்னென்ன விஷயங்கள் நீங்க கடைபிடிப்பீங்க ஒரு கோவில் சிலையை செய்யும் போது?
சிலையை செய்யும்போது மெயினாக நான்வெஜ் இருக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு விரதங்கள் இருக்கணும்.
ம்.
அதெல்லாம் இருந்து தான் அந்த சிலையை செய்வாங்க.
ஓகே. இப்ப
அது கோயிலை கட்டி முடிகிற வரைக்கும் நாங்களும் அந்த விரதம் இருக்கணும்.
அது எத்தனை நாள் ஆகும்?
அது 3 மாதத்துலேயும் முடியலாம், இல்லை ஒரு வருஷத்துலேயும் முடியலாம். அது அவங்களோட எப்போ விரும்பணும், கும்பாபிஷேகம் நடத்துறது எனக்கு ஆளுங்களாம் வரணும்னு அவங்க விருப்பப்படுறாங்களோ அது அப்போ தான் நடக்கும்.
இப்போ பொதுவா வந்து எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம அங்காளம்மன்ட்ட வேணும்னா வந்து கண்டிப்பா அந்த விஷயம் வந்து கைகூடும்?
அங்காளம்மன்ட்ட நீங்கள் நேர்மையாக எந்த விஷயம் கேட்டாலும் நடக்கும். அராஜகத்துக்கு அவங்கள்ட்ட வேலையே இல்லை.
நீங்கள் நேர்மையாக போய் அம்மா எனக்கு கஷ்டப்படுத்துகிறான், என்னோடய எதிரி வந்து என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, சுற்றி இருக்கவங்க எதிரி யாருன்னு தெரியல, எல்லோரும் சேர்ந்து என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க, நீங்கள் போய் கையெடுத்து வேண்டி அம்மா என்னை வந்து காப்பாற்றுமான்னு கேட்டிங்கன்னா வந்துடுவாங்க.
வேற அதுக்கு ஏதாவது இருக்கா?
உங்கள் பாசம் தான் வேணும், மெயினாக பாசம், உண்மையான பக்தி.
ம்.
அது உங்களால் முடிஞ்ச பிறகு நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். நான் ஏற்கனவே சொன்னது தான், ஆரம்பத்தில் சொன்னது. நமக்கு என்ன முடியுமோ அது தெய்வத்துக்கு செய்யலாம். எனக்கு இதுதான் வேணும்னு அவங்க கேட்க மாட்டாங்க.
இப்போ ஒவ்வொரு தெய்வத்துக்கு ஒவ்வொரு மாதிரியான வழிபாடுகள் இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
இப்போ அங்காளம்மனுக்குன்னு சிறப்பா என்ன வழிபாடு பண்ணணும்? எந்த நாட்கள்ல என்ன மாதிரியான விளக்குகள் ஏத்தணும்?
அதுக்கு வந்து எலுமிச்சைப்பழ விளக்கு தான், லெமன் விளக்கு தான் அதுக்கு மெயினாக ஏற்றணும்னு சொல்லுவாங்க. சரிங்களா?
ம்.
லெமன் விளக்கு ஏற்றலாம். சாதாரணமாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கல் அந்த அவங்க ரொம்ப பிடிக்கும். அதுக்கு அடுத்தது பிடிச்சது பார்த்திங்கன்னா நான்வெஜ், மனித மாமிசம் தான் உங்களுக்கு பிடிக்கும்.
ம். ம்.
அதுக்காக நம்ம அதை செய்ய முடியாது. அதுக்கு தான் மக்கள் மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா ஆடு கோழி அந்த மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ எலுமிச்சம்பழ விளக்குன்னு நீங்க சொன்னீங்க இல்லையா? அது தினம் தினம் அப்படி ஏத்தணுமா?
ஆமாம்,
இல்ல ஏதாவது உகந்த நாள்னு இருக்கா?
வெள்ளி செவ்வாய் ஏற்றலாம், வெள்ளி செவ்வாய் புதன் ஏற்றலாம். நீங்கள் நான் வாரம் ஃபுல்லாக ஏற்றணும்னு நினச்சாலும் நான் சாயந்தரம் 6 மணிக்கு மேலே ஏற்றலாம்.
ம்ஹ்ம். இப்போ பொதுவா வந்து ஒருத்தவங்களுக்கு கல்யாணம் ஆகாம இருக்கு. ஏதாவது தோஷங்கள்ல சிக்கிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்,
இல்ல காரண காரியமே இல்லாம கல்யாணம் தடையாயிட்டே இருக்குன்னா, அங்காளம்மன்ட்ட என்ன மாரி விஷயங்கள் கேட்டா அது பலிக்கும்?
அதுக்கு நீங்கள் முதல்ல அந்த அம்மா நினைக்கணும்னாலே அவங்களோட அனுமதி வேணும். சிவனை நினைக்கணும்னாலும் அவர் அனுமதிச்சா மட்டும்தான் அவரை கும்பிட முடியும். அதே மாதிரி தான் அங்காளம்மன். நீங்கள் போகணும்னு நினச்சாலும் அங்கே போக முடியாது. அந்த சாதாரண ஒரு எங்கே இருக்கிற கோயிலாக இருந்தாலும் சரி, அங்காளம்மன் கோயிலுக்கு நீங்கள் போகணும் நீங்கள் நினச்சாலும் போக முடியாது. அந்த அம்மா வாப்பா என் ஆலயத்துக்கு நீ வா, உன் பிரச்சனை தீர்த்து சொல்லுவாங்க. கனவுலையோ இல்லை யாரோ ஒருத்தர் மூலியமாவோ வந்து சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் அங்கே போவீங்க.
ஓகே. அங்க போய் என்ன மாரியான நாட்கள்ல போனா கல்யாண பிராப்தம் கூடி வரும்?
நார்மலாக செவ்வாய் புதன் வெள்ளி இது நீங்கள் நார்மலாக போகலாம். ஞாயிற்றுக்கிழமையும் போகலாம்.
ம், ம், ம். அதே மாதிரி இந்த மாரி நாட்கள்ல போனா கல்யாண பிராப்தம்.
நீங்கள் கேட்கவே வேண்டாம், எதுவுமே நீங்கள் கேட்க வேண்டாம்.
ம்.
எம்மா என் குறைகளை நிறைவேற்றி பண்ணி வைமான்னு கேளுங்க, அம்மா தானாக எல்லா வேலையும் நடக்கும்.
குழந்தை பாக்கியத்துக்குமா?
எல்லாத்துக்குமே அதான் சொன்னேனே, உங்ககிட்ட நேர்மை இருந்தால் நீங்கள் அந்த அம்மா கிட்ட போகலாம். அந்த மாதிரி காளியும் அந்த மாதிரி தான், வனபத்திர காளியும் அந்த மாதிரி தான், காளி வகையில் உள்ளவங்க எல்லாருமே அந்த மாதிரி தான், அங்காளமும் அந்த மாதிரி தான்.
இப்போ இந்த மாரி காளி வகைகள வந்து உக்கிர தெய்வம்னு சொல்லிட்டு நெறைய பேர் வழிபாடு செய்ய பயப்படுறாங்களே!
நீங்கள் தப்பு தப்பு பண்ணுறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் பயப்படுறீங்கன்னா எப்போவுமே நீங்கள் நேர்மையாக இருக்கீங்கன்னா உங்கள்கிட்ட நான் வரணும்னா நான் நேர்மையாக இருக்கணும்.
ம்.
நான் நேர்மையாக இல்லாமல் உங்கள்கிட்ட இருந்து நான் கேள்வி கேட்க முடியுமா?
ஓகே. உக்கிர தெய்வ வழிபாடு வந்து ஆலயத்துக்கு தான் போய் செய்யணுமா? இல்ல வீட்ல கூட உக்கிர தெய்வ சிலைகள வைக்கலாமா?
வீட்டில் சிலைகள் வைக்கக்கூடாது. ஏன்னா அதுக்கு வந்து சில வழிமுறைகள் வீட்டில் பண்ணணும். வீட்டில் வச்சிங்கன்னா ஒரு வேளை சாப்பாடாவது அதுக்கு வைக்கணும்.
ஆ.
நீங்கள் சாப்பிட்றீங்களா 3 வேளை? அது கோயிலுங்கிறது அப்படி கிடையாது.
ம்.
அந்த கோயில் பூசாரி வந்து செஞ்சிருவார். ஒரு வேளை சாப்பாடாவது அந்த அம்மாவுக்கு நம்ம நைவேத்தியம் பண்ணணும் அப்படின்னு வச்சுருவார். இல்லை அப்படின்னா யாராவது ஒருத்தர் வந்து அந்த இடத்துக்கு வச்சுருவாங்க. நீங்கள் வீட்டில் செலவு வைக்கிறீங்கன்னா அதுக்கு நைவேத்தியம் கண்டிப்பாக பண்ணியாகணும்.
வீட்ல கண்டிப்பா.
கண்டிப்பாக பண்ணியாகணும்.
இப்போ வந்துட்டு மாதவிடாய் காலத்துல அந்த மாதிரியான சமயத்துலலாம் அப்ப வீட்ல சிலைகள் வச்சு
சில தெய்வங்களுக்கு அது விதிவிலக்கு. வீட்டில் நீங்கள் மட்டும்தான் இருக்க போகிறது கிடையாதுல்ல.
ம்.
உங்கள் ஹஸ்பண்ட் இருப்பார், குழந்தைங்க இருப்பாங்க, இல்லை உங்கள் அம்மா, மாமியா, இந்த மாதிரி அப்பா அம்மா யாரோ ஒருத்தர் இருப்பாங்க. அவங்க மூலியமாக கூட அதை செய்யலாமே.
ம், ம், ம். இப்போ உக்ர தெய்வத்த சிலைய வைக்கிறது வீட்ல அந்த அளவுக்கு ஊர்ஜிதம் இல்ல அப்படின்றீங்கல்ல. அந்த அளவுக்கு வேண்டாம் அப்படின்னு.
ஆமாம்,
ஆனா நெறைய பேர் இப்ப வந்துட்டு வீட்ல வராகி சிலையே வைக்கிறாங்களேங்க.
அதுதான் மேடம், நீங்கள் வைக்கலாம், வைக்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. வச்சிங்கன்னா அதுக்கு நைவேத்தியம் பண்ணணும்.
ம், ம், ம்.
நைவேத்தியங்கள் நம்ம சாப்பிடும்போது நம்ம என்ன சாப்பிட்றோமோ, என்கிட்ட இதாம்மா இருக்குது இன்னைக்கு அப்படின்னு வைக்கணும்.
ம்.
அது மாதிரி நான்வெஜ் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டீங்கன்னா மாதத்துக்கு குறைஞ்சது 2 நாளாவது அதில் வைக்கணும் நான்வெஜ்.
நான்வெஜ். ம்.
நீங்கள் நார்மலாக சக்கரை பொங்கல் சாப்பாடு அந்த மாதிரி வச்சுட்டே வந்தீங்கன்னா டெய்லியும் வச்சிடலாம், உங்களை ஒன்றும் பண்ணாது. நான்வெஜ் நீங்கள் வச்சு படைச்சிட்டிங்க அப்படின்னா குறைஞ்சதும் ஒரு மாதத்துக்கு 2 வாட்டியாவது நீங்கள் வைக்கணும்.
ம்.
இல்லைன்னா அது உங்களை வந்து தொந்தரவு பண்ணும்.
ஓஹோ!
கேட்கும், தூக்கத்தில் வந்து கனவுல வந்து கேட்பாங்க, எனக்கு ஏன்பா வச்சுட்டு வைக்காம விட்ட, கொண்டாந்து வைப்பா அப்படின்னு கேட்பாங்க.
ம். ம். சோ அப்ப வீட்ல வந்து இந்த மாரி உக்கிர தெய்வத்தோட சிலைகள வச்சு வழிபாடு பண்ணலாம். ஆனா அதுக்கு உரிய மரியாதையும், அதுக்கு உரிய அந்த சாப்பாடும் வச்சிரணுமா?
கண்டிப்பாக மரியாதைன்னு சொல்லும்போது நீங்கள் உங்கள் ஒரு வீட்டில் உங்களை கூப்பிட்டு கூப்பிட்றாங்கன்னா நீங்கள் அந்த இடத்துல மரியாதை இருந்தால் தான் அங்கே தொடர்ந்து இருப்பீங்க. மரியாதை இல்லைன்னா என்ன ஆகும்? இல்லைப்பா நான் போகல, நான் வரல, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் வேலையை முடிச்சுட்டு நான் அப்படியே கிளம்புறேன்.
போக விரும்ப மாட்டோம்.
தண்ணி கூட குடிக்கிறது யோசிப்பீங்கல்ல. நம்ம சாதாரண ஒரு மனித பிறவி, நமக்கே அவ்வளோ கோபம் வரும்போது அவங்க உலகத்தையே காக்கக்கூடிய தெய்வங்கள் அவங்க எவ்வளோ யோசிப்பாங்க.
ம். அதே மாதிரி வந்து உக்கிர தெய்வத்த பத்தி சொன்னீங்க இல்லையா? இப்ப வந்துட்டு இந்த அங்காளம்மன வந்து கும்பிடுறப்போ வந்து தீராத நோய்கள் தீரும். எவ்ளோ பெரிய தடை கூடி இப்போ ஒருத்தவங்க வீட்ல வந்து ஒரு சில விஷயங்கள் ரிப்பீட்டடா தடையாகுது அப்படின்னா, இந்த அம்மா கிட்ட வெள்ளிக்கிழமையில வந்து கரெக்ட்டா விளக்கேத்தி நீங்க கேட்டீங்கன்னா, அது வந்து பிராப்தமாகும் அப்படின்னு.
கண்டிப்பாக நடக்கும், உண்மைதான்.
இதெல்லாம் உண்மையா சார்?
அதாவது தீய செயல்கள் எதுவும் உங்கள்கிட்ட நெருங்காது. அந்த அம்மா கும்பிட ஆரம்பிச்சிட்டிங்கனாலே தீய சக்திகள், தீய எண்ணங்கள் இதெல்லாம் வராது. ஏன்னா இந்த அம்மாவோட உக்கரம் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். நான் அந்த அம்மாவோட உக்கரத்தை பற்றி நான் சொல்ல தெரிய வேண்டியதில்லை, எல்லாருக்குமே தெரியும். அப்போது நான் நேர்மையாக இருந்தால் தான் அந்த அம்மா கிட்ட போகணும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். நீங்கள் நேர்மையாக மாறிடுவீங்க.
ம்.
அந்த அம்மா கும்பிட கும்பிட நம்ம நேர்மையாக இருந்துடணும். ஏன்னா அந்த அம்மா பிள்ளையாக இருந்தாலும் தண்டிச்சிடும்.
தப்பு பண்ணுற அப்படின்னா பிள்ளையார் தான் தண்டிப்பாங்க, தாய் தண்டிக்கலையா?
ம்.
பிள்ளை தப்பு பண்ணுறான்னா அதை தட்டி கொடுத்துட்டே வருவாங்க, தண்டிக்கிறாங்களா இல்லையா?
ம்.
அதே மாதிரி தான் அவங்களும் தாய் பிள்ளையாக இருந்தாலும் தண்டிப்பாங்க.
ம்.
அது மாதிரி கொடுக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா தாராளமாக கொடுத்துட்டே வருவாங்க.
ஸோ நீங்க இப்ப சொல்றத வச்சு பார்த்தா இந்த திருமண தடையா இருக்கட்டும், இல்லாட்டி வந்து ஏதாவது தீராத எதுவா இருந்தாலும்
பில்லி சூனிய கட்டுகளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போனீங்கனாலே உங்களுக்கு விலகும்.
angalamman கோவிலுக்கு.
அங்காளம்மன் கோயிலுக்கு நீங்கள் நார்மலாக எல்லாராலையும் போக முடியாது, பக்கத்து தெருவிலே இருந்தாலும் போக முடியாது.
ம். இப்போ ஒரு சில பேர் வந்து கோவிலுக்கு என்னால போக முடியல, நான் வீட்ல அந்த அம்மாவோட போட்டோ வச்சு வழிபாடு பண்ணலாமான்னா?
பண்ணலாமே, தாராளமாக பண்ணலாம்.
தாராளமா பண்ணலாம். அந்த அம்மாக்கு வந்து அந்த வைக்க வேண்டிய சாப்பாடை வச்சிடணும்.
ஆமாம், ஃபோட்டோ வச்சிங்கனாலும் மாதத்துக்கு குறைஞ்ச 2 நாளாவது அது வைக்கணும்.
சாப்பாடு.
ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அதனால் அந்த ஃபோட்டோவுக்காவது நீங்கள் வந்து மாதத்துக்கு 2 நாளாவது நீங்கள் வைக்கணும்.
ம்.
அப்போ தான் நீங்கள் நினச்ச காரியங்கள் சில விஷயங்கள் நடக்கும். நன்மையை நல்ல விஷயங்கள் எல்லாமே கைகூடி வரும்.
Super super. So Angalamman பத்தி நிறைய விஷயங்கள் வந்து நம்மளோட ஐத்தமிழ் நேயர்களுக்கு சொன்னீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றிங்கம்மா.
வேலை வேண்டுமா? உடனே ப்ளூ ஓஷனை அணுகுங்கள். 10th 12th diploma degree என அனைவருக்குமான நல்ல வேலை, உணவு, தங்குமிடம், ESI, PF, insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 ரூபாய் முதல் 30,000 வரை பெறலாம். பெண்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.